கிடைக்கிற இந்த வாய்ப்பு, அதை நாங்க பயன்படுத்தி உங்களை வந்து பாக்குறோம்.
சரிங்க, என்ன வந்து போட்டு போறீங்க? ஏற்கனவே போட்டு போட்டு நான் சொல்லலாம் கிடக்குது போ.
மாத்தி மாத்தி போட்டீங்கன்னு சொல்றீங்க, சரிதான். யாருக்கு எங்களுக்கு போட்டிருந்தீங்கன்னா அந்த மாற்றத்தை நீங்க எங்க கிட்ட கேட்கலாம். மாறி மாறி இந்த திராவிடத்துக்கு தானே ஓட்டு போட்டீங்க.
ஆனா ஏனுங்க வர்றப்ப பூரா எல்லாம் இப்படித்தான் சொல்றாங்க. தேர்தல் வந்ததுன்னா ஆள் ஆளுக்கு வர்றாங்க. இந்த தடவை Erode டுக்கு தேர்தல்ல இந்த உங்க கட்சி மட்டும்தாங்க சுத்துது, வேற எந்த கட்சியும் காணோம். இந்த திமுக காரங்க வேற நேற்று வரேன்னு சொல்லி போனானுங்க, இன்னும் காணோங்க.
அவங்க அவங்க எப்ப வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இரவு எல்லாரும் வீட்டுக்குள்ள அடங்கின பிறகு முக்காடு போட்டுக்கிட்டு வருவாங்களே.
இந்த தடவை எல்லாம் காசு கொடுப்பாங்க.
அது கொடுக்கணும்ன்றதுனா கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை நிச்சயமா போன முறை எவ்வளவு கொடுத்தாங்களோ அதுல இருந்து ஏத்தி கொடுப்பாங்க. காரணம், இன்னைக்கு போட்டிக்கு நேரடியா நிக்கிறது நாம் தமிழர் கட்சி.
ஏனுங்க என்ன ஏனுங்க காசு கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க. இந்த தடவை ஒண்ணும் ஆகல நம்பி வேற ஒரு பைக் நீங்களே ஏதோ பணத்தை கொடுத்து அடிச்சு சட்டு போட்டுன்னு வர வேண்டியதானுங்க.
அப்ப நானும் ஊழல் தான் செய்யணும், உங்களுக்கு நல்லது செய்ய முடியாது.
ஐயா நீங்க ஒருத்தர் தாங்க ஏதோ பேசி போராடிட்டு இருக்கீங்க எங்களுக்கு. அவர் நீங்க இப்படியே இருங்க, அப்படி இருந்தாதான் சரியா இருக்குங்க.
அப்ப எங்க கிட்டயும் நீங்க பணம் எதிர்பார்க்கணும்ன்றது நியாயத்தை எதிர்பாருங்க, நல்ல ஆட்சியை எதிர்பாருங்க, சட்டத்தை எதிர்பாருங்க, நிம்மதியான வாழ்க்கையை எதிர்பாருங்க, சுத்தமான காற்றை எதிர்பாருங்க, சுத்தமான சுகாதாரத்தை எதிர்பாருங்க. இதெல்லாம் எங்களை கேளுங்க, நல்ல கல்வியை கேளுங்க, நல்ல மருத்துவத்தை கேளுங்க. இதெல்லாம் நாங்க உத்தரவாதம் கொடுக்கிறோம். ஆனா பணத்துக்காக ஓட்டு விற்காதீங்க. அந்த மதிப்புமிக்க ஓட்டை விற்கிறனாலதான் நம்மளோட குடும்ப நிலை, நம்மளோட சமுதாய நிலை, நம்மளோட நாட்டினோட நிலை, நம்மளோட கல்வி நிலை, நம்மளோட மருத்துவ நிலை எல்லாமே தரம் கெட்டு நிக்குது.
எனக்கு பெரிய தம்பி அண்ணன் வராருங்களா?
நிச்சயமா இன்னைக்கு மாலை, இன்று மாலை ஐந்து மணி அளவில் நமது அண்ணன் Seeman அவர்கள் சம்பத் நகரில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார். மக்கள் அனைவரும் அங்கு ஒன்றிணைந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கையும் கோட்பாடுகளையும் அங்கு நீங்கள் கேட்டறிந்து உங்கள் நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை அங்கள் முடிவு செய்யுங்கள். எங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும், நாங்க உங்களை கேட்கவே கிடையாது. வாக்கு பிச்சை கேட்கறது எங்க கட்சியின் நோக்கமே கிடையாது. வாக்கு யாருக்கு செலுத்தணும், இவங்களுக்கு வாக்கு செலுத்தினா என்ன நடக்கும்ன்றதை நீங்க முடிவு பண்ணி வாக்களிங்க. ஒவ்வொரு
இப்ப பாரு, போராட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? எனக்கு எதுக்கு அந்த அரிட்டாப்பட்டியில எல்லாம் போராட்டம் எல்லாம் நீங்க பண்ணுனீங்க. கடைசி இன்னைக்கு முதலமைச்சர் நாம எல்லாம் போராடித்தான்னு அவர் வாங்கிட்டு போறாரு. அப்புறம் நீங்க போராட்டம் பண்றீங்க, அவங்க பேர் வாங்கிட்டு போறாங்க.
ஐயா, நாங்க பேர் வாங்குறதுக்காக போராட்டம் நடத்துறதுக்கு இல்லையா, பேர் வாங்குறதுக்காக ஒரு நாள் நாங்க போராட்டம் நடத்துறது இல்ல. இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரே காரணத்துக்காக தான் போராட்டம் பண்றோம். யாரு வேணாலும் பேர் வாங்கிக்கிட்டு போங்க, அதை நாங்க ஒரு நாளும் கேட்கல, எங்களுக்கு அந்த பேர் கொடுங்கன்னு. ஆனா இந்த மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் இந்த இயற்கைக்கும் அது பாதுகாக்கப்பட்டதுன்னா நிச்சயமா அதுவே போதும். நாம் தமிழர் போராடிதான் இந்த போராட்டம் திரும்ப பெறப்பட்டதுன்னு நீங்க சொல்லணும்ன்ற நாங்க ஒரு நாளும் விரும்பப்பட்டதில்லை. அரிட்டாப்பட்டியில மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது. அதற்கு பிறகு மக்கள் பேரெழுச்சியாக நின்று போராடினாங்க. அந்த அரிட்டாப்பட்டியில் தோண்டப்படவிருந்த சுரங்க திட்டம் நிறுத்தப்பட்டது. அதற்காக நாங்க மா- மார்த்தட்டி கொண்டு எங்களாலதான் அது நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி நாங்க கேட்க விரும்பல. அது நிறுத்தப்பட்டதே எங்களுக்கு பெரிய வெற்றி தான். இந்த இயற்கையை பாதுகாக்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம்.
ஏனுங்க பெரிய தம்பி, போன தடவை நாங்க அந்த சீதாலட்சுமி அவங்க தானேங்க இந்த திருப்பூருக்கு நின்னாங்க இல்லைங்க நாடாளுமன்றத்துக்கு, அந்த அந்த அம்மா தானேங்க.
ஆமா ஆமா,
சரிங்க சரிங்க, இந்த முறை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இந்த பெட்டியில எத்தனை இடங்க?
இரண்டாவது இடத்துல இருக்குது. முதல்ல முதல் ஒன்னாம் நம்பர்ல திமுக இருக்கும், இரண்டாம் நம்பர்ல நம்ம நாம் தமிழர் கட்சி இருக்கும்.
சரிங்க.
காரணம் நம்ம
ஏனுங்க இந்த நாம் தமிழருக்கு சின்ன இருக்குல்ல அப்படி இப்படின்னு செய்தி சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் தமிழருக்கு சின்ன கொடுக்கறதுல ஏதோ பிரச்சனை கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன சின்னமுங்க?
அதாவது மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் அவங்களோட ஒரே நோக்கம் நாம் தமிழர் கட்சி எந்த வகையிலேயே வெற்றி பெற்று மேல வந்துடக்கூடாது, மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தொடர்ந்து பதினாறு வருஷமா அடக்கி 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 எந்தெந்த வகையிலெல்லாம் நம்மளை அடக்க முடியுமோ அவ்வளவு அடக்கி இதிலிருந்து மேலெழுந்து நம் கொள்கையும் கோட்பாடுகளையும் உள்வாங்கி மக்கள் நமக்கு அளித்த ஓட்டின் பேரில் முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நமக்கு ஓட்டளித்தார்கள். அந்த மக்கள் அனைவருக்கும் நாம் நன்றி கடனுடன் என்றும் அவர்கள் பின் நிற்போம். அதன் பேரில் நாம் இன்று அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாதிரி மாறியதனால் இன்று வாக்குப்பெட்டியில் இரண்டாம் இடத்தில் இடம்பெற்றிருக்கிறோம். அதற்கு காரணமான அந்த மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் அது மாதிரி இதுவரை திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து மாறி மாறி வாக்களித்ததனால் வாக்களித்ததன் பேரில் இன்று குடும்பத்திற்கு ஒரு குடிகாரனை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிறது. இந்த முறை எப்படி போன தேர்தலில் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வாக்குகளை அளித்து அங்கீகாரம் பெற்ற பெறப்பட்ட கட்சியாக மாற்றினீர்களோ, அதுபோல் இந்த தேர்தலில் இந்த Erode கிழக்கு மக்கள் நாம் நாம் தமிழர் கட்சிக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து முதல் சட்டமன்ற வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் என்று நீங்கள் நிரூபித்தீர்களே ஆனால் அதற்கு என்றுமே நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் நாம் தமிழர் கட்சியின் கட்சி என்றும் உங்களுடன் நிற்கும் என்பதை இதன் மூலம் உறுதியளிக்கிறோம்.
சரிங்க பெரிய தம்பி, நம்ம வீட்டுல அஞ்சு ஓட்டுங்க. வெறும் ஊரா சொல்லிடுறானுங்க. மைக் சின்ன தானுங்க.
ஆமா பெரியம்மா, இந்த முறையாவது நீங்க வாக்க சரியான கட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும். தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்களித்து அதனுடைய ஆட்சி நீங்க பார்த்துட்டீங்க. நாங்க ஆட்சி செய்யணும், அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக கடந்த பதினாறு வருடங்களாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எல்லா விதமான போராட்டங்களை செய்து இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாத்து வர்றோம். எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க. இந்த மண்ணை எங்கள் தாய் மண்ணாக எங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக பாவித்து இந்த நாட்டை மென்மேலும் முன்னேற்ற பாடுபடுவோம் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒளிவாங்கி.
எண் இரண்டு, மேலே இருந்து இரண்டாவது பட்டன், மைக் சின்னம் ஒளி வாங்கி நாம் தமிழர் Seeman இன் தங்கை போட்டியிடுகிறார். மாற்றத்துக்காக முயற்சித்து பாருங்க. வாக்குப்பட்டியில வரிசை இரண்டு ஒளி வாங்கி சின்னம்.